இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
இடியை இறக்கிய அமித்ஷா, எடப்பாடி முகத்தில் ஈ ஆடல. இந்த ரெண்டு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல பிஜேபி தொண்டர்களுக்கும் பிஜேபி காரியதரிசிகளுக்கும் சில அறிவுரைகளை வழங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா காலையில் எக்ஸ் தளத்தை போய் பார்த்தேங்க. அவனுடைய சமூக வலைத்தளத்தில் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையுடைய பெருமையை பேசி கொண்டிருக்கின்றார்கள், எடப்பாடி பழனிசாமியை வசைபாடி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துவது நியாயம்தான். ஆனா அதுவே வேலையா இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய எண்ணம். ஏன்னா ஒரு ஆசிரியருடைய வெற்றி மாணவர் எந்த அளவுக்கு சாதனை செய்கின்றாரோ அதில் தான் அடங்கியிருக்கிறது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் கட்சியை வளர்த்தாரு, அவர் மாதிரி திமுக எதிர்க்க முடியுமா? ஒரு டைனாமிக் லீடரு, வரப்பிரசாதம், அவர் வந்த பிறகுதான் பாஜக வளர்ந்திருக்குது அப்படின்னு பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கருதுகின்றார்கள் என்றால், அப்போ அண்ணாமலைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றால் என்ன? சிம்பிள் விஷயங்க. பாஜக எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து எத்தனை தொகுதியை கேட்டு பெற்று தேர்தலில் நிற்கிறாங்களோ அத்தனை தொகுதியிலும் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதற்காக தீவிரமாக உழைக்க வேண்டும். கடந்த காலங்களிலும் நம்ம அதிமுக கூட்டணியில இருந்தோம். ஆனா அந்த தருணமெல்லாம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற முடியல. அதுக்கு காரணம் அடித்தளம் சரியா அமையாததுதான். அண்ணாமலை இருந்தாரு, தமிழகத்துல பாஜக வளர்த்தாரு, சரியான அடித்தளத்தை போட்டு போனாரு. அந்த அடித்தளத்தின் மீது தான் இன்னைக்கு பாஜக எழுந்து நிற்குது. இவ்வளோ தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்குன்னா அது அண்ணாமலையால தான் அப்படின்றத பாஜக காரியதர்சிகளும் பாஜக தொண்டர்களும் நிரூபிக்க வேண்டும். அப்பதான் அண்ணாமலைக்கு பெருமை. அண்ணாமலை எங்கேயுமே போயில்ல. அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய பெருமையை தான் சேர்த்திருக்கிறாரு, பக்கத்துல உட்கார வச்சு. எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, அண்ணாமலை இருந்தா கூட்டணி பேச்சுவார்த்தையே நடத்த மாட்டேன் அப்படின்னாரு. ஆனா அதே அண்ணாமலையை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு, அதே லெப்ட் ஹேண்ட்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சுக்கிட்டு, இன்னைக்கும் அண்ணாமலை தான் தலைவர், அவரால் கூட்டணி உடஞ்சதுன்னு சொல்லிட்டு எவனா நினைச்சீங்கன்னா கூட இன்னைக்கு அவர் தலைவராக இருக்கின்ற போதே கூட்டணி உருவாக்கிட்டோம் பாத்தியா. அண்ணாமலை இல்லாம அணுவும் அசையாது, அவர் தான் எல்லாமும் அப்படின்ற விஷயத்த எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அமித்ஷா அவர்கள் பேசி முடிச்சிட்டாருங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜகவை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. பாஜகவை மட்டுமா கொண்டு போய் சேர்த்திருக்காரு? இல்லையே, மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களையும் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. அவர் பாஜகவுக்கு ஆற்றிருக்கக்கூடிய பணி அளப்பரியது.
ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர்கிட்ட பாஜக யாருடன் கூட்டணி வைக்கணும், இல்ல என்ன திட்டங்கள் போடணும் பாஜக என்று எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடிய சாணிக்கர் கிட்ட இருந்து அண்ணாமலைக்கு பாராட்டு பத்திரம் ஆனது வாசிக்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுலயும் தேசிய கட்டமைப்பில் அண்ணாமலை அவர்கள் செயல்படணும், அவர் அங்க பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு தேசிய அரசியலுக்கு அண்ணாமலை வரப்போறாரு அப்படின்ற ஒரு சூசகமான தகவலையும் தந்திருக்கிறாருங்க. சோ இந்த கூட்டணி அண்ணாமலையால பிரிந்ததுன்னு சொல்றாங்க, அது கிடையாது. அப்படி பிரிந்ததா இருந்தா அண்ணாமலை தலைவராக இருக்கும் போதே எப்படி கூட்டணிக்கு ஒத்துக்குவாங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். சோ அதிமுக கூட்டணியை உருவாக்கி இருப்பது அண்ணாமலை தான், அமித்ஷாவுடன் சேர்ந்துகிட்டு அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதுலதான் இருக்குது அண்ணாமலைக்கு நீங்க தருகின்ற பெருமை. அண்ணாமலை தேர்தல் வரைக்கும் வேண்டுமானால் தலைவராக இல்லாமல் இருக்கலாம், ஆனா அதுக்கு அடுத்தது அண்ணாமலை தான் தலைவராவார். பாஜகவில் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் தலைவராக நியமிக்கப்படலாம். அதனால தமிழ்நாட்டுக்கு மட்டுமே அண்ணாமலை சொந்தமா என்று கேட்டீங்கன்னா கிடையாது, தேசத்துக்கும் சொந்தமானவர் தான் அண்ணாமலை. அதனால அவர் வழிகாட்டுதலுடைய பார்வையில அவர் போன பாதையில பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் முன்பை விட வீராவேசமாக பயணப்படணும். அப்பதான் பாஜகவுக்கு பெருமை. ஸோ அண்ணாமலை நல்ல பண்பு நலன்களுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை சேர்த்திருக்காருப்பா. அவர் கை காட்டினா அசைகின்ற கூட்டமா இருந்தது. அடுத்தது யார் தலைவராக வந்தாலும் அவங்க பின்னாடி ஒன்று திரண்டு தீய சக்தி திமுகவை பலமா எதிர்க்கிறாங்கப்பா. கொள்கையாளர்களை தான் அண்ணாமலை அவர்கள் கட்சியில சேர்த்திருக்காரு. கடந்த காலங்களில் ரவுடிகளை சேர்த்தார் அண்ணாமலை. வேண்டாதவங்க பிற கட்சியில வேண்டப்படாதவங்களை அண்ணாமலை சேர்த்துக்கிட்டாரு. ஸோ குப்பைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்துக்கொண்டு பாஜக வளர்ந்து விட்டது என்று சொன்னாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அந்த குப்பைகள்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற நிலையில் இருக்கக்கூடாது. அண்ணாமலை சேர்த்தவங்க அத்தனை பேரும் கொள்கைவாதிகள். அண்ணாமலை பின்னாடி நின்றவங்க அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா தேசத்தையும் தெய்வீகத்தையும் நேசிக்கக்கூடியவங்க. அதனால அண்ணாமலை இருந்தாலும் சரி, அண்ணாமலை இல்லாவிட்டாலும் சரி, சிறப்பா செயல்படணும். ஏன்னா அண்ணாமலையும் சொல்லிட்டாரு, தலைவர் பதவி என்பது வெங்காயம், அது இல்லைன்னா இன்னும் சிறப்பா செயல்படுவேன். இனிமேதான் என்னுடைய பாதைகள் வந்து பாத்தீங்கன்னா விரிய போது, அகலப்பட போது, நிறைய நான் பயணப்பட போறேன், நிறைய போராட்டங்களை முன்னெடுக்க போறேன். திமுகவை வீட்டுக்கு அனுப்பாம செருப்பு போட போறது கிடையாது. நிச்சயமாக என்னுடைய ஆக்ரோஷமானது குறைய போறது கிடையாது, இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராக இருந்து விட்டு பாஜக இணைந்த பிறகு அவங்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி தலைவராக இல்லை என்றாலும் கூட தமிழ்நாட்டில் யாரா தலைவர், அண்ணாமலையா இல்ல நயினார் நாகேந்திரனடா? அண்ணாமலை தாண்டா தலைவர் மாதிரியே தெரியுது. போராட்ட களத்துல பார்த்தா அண்ணாமலை இருக்கின்றார். ஆனா நீதிமன்றத்துல திமுக இழுப்பதா இருந்தாலும் அண்ணாமலை ஆக்கிறாரு.
திமுகவுல குழப்பத்தை ஏற்படுத்தணுமா, கட்சிக்காரனை கட்சி விட்டு நீக்கணுமா, எல்லாவற்றுக்கும் வழிவகை செய்வது அண்ணாமலை தாங்கிறாரு. ஸோ அண்ணாமலை தலைவரா இல்ல நயினார் நாகேந்திரன் தலைவராடா அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு தான் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் இருக்க போகுது. இப்போ அகில இந்திய பாஜக தலைவர் ஜே பி நட்டா, ஆனா அமித்ஷா செயல்படுகின்றாரா ஜே பி நட்டா செயல்படுகின்றாரா? அதே போலதான் தமிழகத்துல நயினார் நாகேந்திரன் இருப்பாரு. அண்ணாமலைக்கு வழி விட்டு நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அனைவரையும் ஒருங்கிணைப்பாரு. நயினார் நாகேந்திரனே சொல்லிட்டாருங்க, அண்ணாமலையால பாஜக ஏகத்துக்கு வளர்ந்திருக்கிறது, அவருடைய பணியை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நாமினேஷன் பண்றதுக்கு அவர் தாங்க பேனாவே கொடுத்தாரு, அதுல தாங்க கையெழுத்து போட சொன்னாரு, அதுல தான் நான் கையெழுத்தே போட்டிருக்கேன்னா பாத்துக்கோங்களேன். அவர் தந்த பேனா தான் இந்த பிரசன்டேஷன். அந்த அளவுக்கு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலையை பெருமையா நினைக்கின்றார். ஸோ அண்ணாமலையுடைய பணி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது, கண்கூடா பார்த்துருக்குறோம். அந்த பணி அப்படியே தொடரணும்னா அண்ணாமலை சேர்த்தவங்க அத்தனையும் கொள்கைவாதிகள் தான், கட்சி விசுவாசிகள் தான், அண்ணாமலை நேசிக்கக்கூடியவங்க தான். ஸோ தோய்வில்லாம கட்சி பணியை செய்வாங்க அப்படின்றது அண்ணாமலைக்கு நாம செய்கின்ற மரியாதை. ஸோ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களை ஒருங்கிணைப்பார், வழிநடத்தி செல்வார். ஒரு போராளியாக ஒரு தொண்டராக இருந்து அவர் பின்னாடி ஒன்று திரளுவதற்கு நீங்கள்லாம் தயாராக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, அவர் எடுத்த சபதத்தை முடிக்கணுமா முடிக்க கூடாதா, வாழ்நாள் முழுவதும் செருப்பு போடணுமா போடக்கூடாதா, எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. உங்களை நம்பிதான் திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சபதம் ஏற்றிருக்கின்றார். அந்த சபதத்தை நிறைவேற்றி தருவது உங்ககிட்ட இருக்குது. இல்லப்பா எடப்பாடியுடன் பாஜக ஒன்னா சேர்ந்தது எங்களுக்கு பிடிக்கல, அண்ணாமலைலாம் முக்கியம் கிடையாது, அவர் போட்ட சபதமெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, வெயில்னா என்ன, மழைனா என்ன, முள்ளுனா என்ன, கல்லுனா என்ன, செருப்பு போட்டா போறார் போடாட்டா போறார், அவரை யாரு சபதம் போட சொன்னது, எங்களுக்கு பிடிக்காதவங்க கூட அவங்க என்னத்துக்கு கூட்டணி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டீல்ல விட போறீங்களா, இல்லை அண்ணாமலை சபதத்தை முடிப்பதற்காக உதவ போறீங்களா அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணி கட்சிக்காக கண்ணியமா வேலையை பார்க்கறத பாருங்க. எடப்பாடியை திட்டதுனால ஒரு மாற்றமும் நிகழ போறதில்லை, அண்ணாமலையுடைய சபதமும் நிறைவேறாம போயிடும். தயவு செய்து நம்முடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நகரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, முதல்ல அண்ணாமலை இருந்தா கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு இடியை இறக்கி இன்னைக்கும் அண்ணாமலை தான் இருக்கிறாரு. அவர் தலைவராக இருக்கின்ற தருணத்துல தான் நாம கூட்டணியை போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னது எடப்பாடி முகத்துல ஈயாடவே இல்லை. இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லி போறேனே, எடப்பாடி பழனிசாமி ஐடிசி ஹோட்டலுக்கு வந்துட்டார், அமித்ஷா பின்னாடி உக்காந்துட்டாரு. ஆனா அந்த பிரஸ் மீட் முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சிரிக்கவும் இல்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிருக்கின்றார். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட வேற ஏதோ ஒரு கூட்டணி கணக்கு இருந்திருக்குது. அந்த கூட்டணி கணக்கெல்லாம் அமித்ஷா அவர்களால் தூள் தூளாக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது.
என்னடா இந்த அமித்ஷா, நாம ஒரு கணக்கு ஒன்று போட்டிருந்தா அவர் ஒரு கணக்கு ஒன்று போட்டாரு, நாம அண்ணாமலையை நீக்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அண்ணாமலையை தூக்குனா தான் கூட்டணின்னும் டப்புன்னு கூட்டணிக்கு அச்சாரம் போடும் விதமாக அண்ணாமலையை தூக்கி போட்டாங்களாடா, இப்போ என்னடா பண்றது, அண்ணாமலையை தூக்கிட்டோம் வாயா எடப்பாடி பழனிசாமி என்று கூப்பிடுறாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி வேண்டா வெறுப்பாக வந்து உட்காந்தாரா என்ன தெரியலைங்க. ஐடிசி ஹோட்டல்ல பத்திரிகையாளர் சந்திப்பு முடிகின்ற வரைக்கும் எடப்பாடி முகத்துல ஈயாடவே இல்லை, அப்படியே அமைதியாக தான் இருந்தாரு. அங்கங்கே புன் முறுவலை சிந்தினார் எடப்பாடி பழனிசாமி. அது கூட வந்து செயற்கையாக தான் இருந்ததை கண்டி இயல்பா இல்லை அப்படின்றத நாம உணர்ந்துக்கலாம். அதற்கு பிறகு கூட்டணி ஆட்சி என்ற விஷயத்தை சொன்னாரு. எடப்பாடி தாங்கிக்குவாரா? பேர் அதிர்ச்சி தான் அவருக்கு. அவர் தலையில இடியை தான் இறக்கினாரு. பாஜக வெற்றி பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக அமைச்சரவையில் இடம்பெறுவார்களா என்று பத்திரிகையாளர் கேட்கின்ற போது நெவர், இல்ல அப்படின்னு சொல்லவே இல்லைங்கோ. வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உக்காந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் இல்ல, திமுக ஆட்சியை ரெண்டு பேரும் இணைந்து அகற்றுவோம், பிறகு ரெண்டு பேரும் இணைந்து புதிய ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு கூட்டணி ஆட்சி என்ற விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டார். ஏங்க, பாமக வந்தாலும் சரி, தேமுதிக வந்தாலும் சரி, இன்னும் பிற கட்சிகளா இருந்தாலும் சரி, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு நிர்பந்தத்தை வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் நீங்க வாங்க, கூட்டணி ஆட்சி தான், எடப்பாடியை உட்கார வச்சுக்கிட்டே நான் வந்து அதை சொல்றேன் அப்படின்னு மற்ற கட்சிகளுக்கு தகவல் தெரிவிக்கும் விதமாகத்தான் கூட்டணி ஆட்சி என்று சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்துல விட்டு கொடுக்க மாட்டார் பாருங்க அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட்டணிக்கே வரமாட்டேன், இப்ப மட்டும் இல்ல எப்பவுமே இல்லை என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமியே கூட்டணிக்கு அழைச்சிட்டு வந்துட்டாரு நம்ம அமித்ஷா. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி சும்மா விட்டுருவாங்களா? இல்ல, கூட்டணி ஆட்சி வர்ற மாதிரி தானே தொகுதியே வாங்குவாங்க. அதிமுக கூட்டணி தயவு இல்லாமல் ஆட்சியை அமைக்க முடியாது என்ற நிலையில உருவாக்குற மாதிரி தானே கூட்டணி ஆஹா தொகுதி பங்கீடு இருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு. அதனால கூட்டணி ஆட்சி என்பதை இப்போதே சூசகமாக தெரிவித்து விட்டார். அதனாலே எடப்பாடி பழனிசாமிக்கு பேரிடிதான். அது மட்டும் கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணியானது உருவாகி போய்விட்டது. ஸோ அடுத்தது அமித்ஷா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்து விருந்து வைக்க வேண்டும். ஏற்கனவே தெரியும், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி உறுதியானால் அடுத்தது சாப்பாடு தான் போடுவார். பாமகவுடன் கூட்டணி உறுதியாச்சு, பன்னீர்செல்வத்தை அழைச்சிக்கிட்டு டாக்டர் ராமதாஸ் வீட்டுக்கு போயிட்டாரு சாப்பிட்றதுக்கு. ஸோ எப்போதுமே சரி, எடப்பாடி பழனிசாமி விருந்தளிப்பதில் கூட்டணி முடிவான பிறகு முதலிடத்தில் இருக்கின்றார். அது அந்யுன்யமாகணும், வேறுபாடுகள் எல்லாம் களையப்பட வேண்டும். எடப்பாடியும் இந்த கூட்டணி ஏத்துக்கிட்டாரு, அமித்ஷாவும் இந்த கூட்டணி ஏத்துக்கிட்டாங்க. ஸோ தலைவர்களுக்குள்ளாக கடந்த கால கசப்புகள் எதுவுமே இல்லை, விமர்சனங்களை எல்லாம் தொலைச்சிட்டோம், நாங்கள் அத்தனை பேரும் ஒன்னா இருக்கிறோம் அப்படின்ற காட்டுறதுக்காக தான் பரஸ்பரம் இருவரும் போய் உணவருந்தியது.
ஆனா அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி சிரிச்சுக்கிட்டு இருந்தாரா அப்படின்னு பார்க்கும்பொழுது அங்கேயும் எடப்பாடி பழனிசாமி சிரிச்சுக்கிட்டு இருந்த மாதிரியே தெரியல. அங்கேயும் ஒரு கனத்த மௌனம் இருந்தது. நம்முடைய அமித்ஷா அவர்களை வரவேற்கின்ற போட்டோ பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் நமட்டு சிரிப்பு இருக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளத்துல இன்னும் என்ன ஓடிக்கொண்டு இருக்கிறது என்ற விஷயமான தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, நம்முடைய மோடி அவர்களா இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியை தூக்கி எறியணும்பா. தமிழ்நாட்டினுடைய பண்பு நலனுக்கு எதிராகவே இருக்கிறாங்க, தமிழ் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் எதிராகவே இருக்கிறாங்க, ஊழல்வாதிகளா இருக்கிறாங்க, அதே மாதிரி ஆட்சி நிர்வாக திறனற்றவர்களாக இருக்கிறாங்க, ஊழல் மலிந்து போயிருக்குது, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது, வளர்ச்சி கிடையாது. அதனால இவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு ஒரு நிலையான வெளிப்படையான துடிப்புள்ள ஒரு அரசாங்கத்தை உருவாக்கணும். தமிழ் மக்களுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும். ஸோ எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் கனவு கண்ட புதிய வளர்ச்சியும் புதிய பாதையும் நம்ம அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஒன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மோடி அவர்களும் வந்து அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஸோ திமுகவை நீக்குவது மட்டும்தான் பிரதானம் என்று சொல்லிட்டு மூன்று பேருமே ஒரு சேர ஒரே குரலில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சமூக வலைத்தளத்துல எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா மற்றும் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மொத்தத்துல ஒரு இலக்கு, என்ன இலக்கு? திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளவுதான். அதை தாண்டி வேற ஒரு இலக்கே கிடையாது. அதுக்கு திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிழைகளை செய்திருக்குது, மக்களிடையே அதிருப்தியை பெற்றிருக்கிறது. அதனால கிராமம் கிராமமாக திமுக தோல்வியும் ஊழலையும் குடும்ப ஆட்சியும் அடாவடியும் சட்ட ஒழுங்கு கெட்டு போனதும் ஊர் ஊரா சென்று ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சொல்லி திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்று அமித்ஷா அவர்கள் உறுதி பூண்டிருக்கின்றார். அதை தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பதிவிட்டிருக்கின்றார். மற்ற மாநிலங்கள்ல இதே தான் செஞ்சாங்க, இரவு பகல் பாராம உழைச்சாங்க. அதனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்பாக வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏன்னா திமுக கிட்ட வலிமையான கூட்டணி இருக்கிறது. ஸோ அந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து நமக்குள் இருக்கின்ற மனக்கசப்பெல்லாம் தீரணும்னா தொண்டர்களும் தலைவர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்றால் கூட்டணி முன்னாடியே அமைக்கப்பட வேண்டும். அந்த கூட்டணியினுடைய வெற்றியை பார்த்த பிறகு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட சிலவற்றை அதிமுக கூட்டணிக்கு இழக்கலாம். அதே மாதிரி திமுக கூட்டணிக்கு போலாமா என்று நினைக்கிறவங்க கூட அதிமுக கூட்டணியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கலாம். ஸோ அதன் மூலமாக பேர வலிமை குறையும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி அமித்ஷா அவர்கள் முடித்திருக்கின்றார். இனிமே மோடி வருவார், அடிக்கடி அமித்ஷாவும் வருவார். ஸோ தேசிய தலைவருடன் எடப்பாடி பழனிசாமி திமுக தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சபதம் ஏற்றுவிட்டார், செருப்பே போட மாட்டார் திமுக தூக்கி எறியாத முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டார். அதனால தீவிரமாக பணியாற்றுவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. தேர்தல் முடிகிற வரைக்கும் அண்ணாமலை தான் முன்னிறுத்தப்படுவாரு. அண்ணாமலை தான் வாக்கு வங்கியினுடைய மூலதனம். அதனால அவர் தான் அதிமுக பாஜகவுக்கு வாக்குகளை வாங்கக்கூடியவராக இருக்க போறாரு. அதனால அண்ணாமலை தவிர்த்து விட்டு இந்த அரசியல் களமானது தேர்தல் வரைக்கும் சுழலாது என்பதில் நாம் நன்றாக தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது, பாஜகவும் அதிமுகவும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட்டணியை போட்டிருக்காங்க அப்படின்னு நல்லா தெரியுது. ஆனா அப்படி விட்டு கொடுக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி அளிச்சிட்டாரு நம்முடைய அமித்ஷா. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா தொடர்பான கேள்விக்கு அதெல்லாம் அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லிவிட்டார். பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக ஒரு காலத்துல இருந்தாங்க. ஆனா இப்போ பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் என்னங்க தொடர்பு? சோ அதை பற்றி அதிமுக இருக்கிறவங்க கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை பற்றி கேள்வி கேட்கின்ற பொழுது என்னங்க, இங்க அண்ணாமலை எவ்வளவோ சிறப்பாக பணியாற்றினார், அவரை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டீங்க, தேசிய தலைமைக்கு அழைச்சிக்கிட்டு போவீங்களா இல்ல தேசிய அளவுல பதவி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது அமித்ஷா என்ன சொல்லிட்டாரு, எங்க கட்சி எப்படி நடக்கணும் என்று சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்க கட்சியை நீங்க வழி நடத்த பாக்குறீங்களா, அண்ணாமலைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன நம்ம அமித்ஷா அவர்கள் இன்னும் அதிமுகக்குள்ள பிரச்சனை இருக்குது, பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி இவங்க இரண்டு பேரும் உட்கட்சி பிரச்சனை தான் பிரிஞ்சிருக்கிறாங்க, அதை அவங்க ரெண்டு பேருமே பார்த்து பேசி தீர்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னதுனால என்னடா இது அதிமுகவிலேயே பன்னீர்செல்வத்தை கொண்டாந்து கொண்டாந்து திணிக்கிறாரு, எங்க எடப்பாடி பழனிசாமிக்கு பன்னீர்செல்வத்துக்கு என்னங்க பிரச்சனை, பன்னீர்செல்வம் கட்சி விட்டு நீக்கிட்டாருங்க, அவரு தனி வழியை பார்த்துன்னு போக வேண்டியதாங்க அப்படின்னு சொன்னா பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பாரு. ஆனா அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை என்று சொல்லுகின்ற போது இன்னும் அதிமுகவுக்கும் சசிகலாவுக்கும் டிடி தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகக்குள்ள இடம் இருக்கிறது அப்படின்றத அமித்ஷா அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஸோ இதன் மூலமாக பன்னீர்செல்வத்தை எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் என்று சொன்னார்னா அங்க நடக்கிறதே வேற, அது உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா பன்னீர்செல்வத்தை ஒழுங்கா டீல் பண்ணணும். ஏன்னா அந்த ஆள் எங்களா கூட இருந்தான், கஷ்ட நஷ்டத்துல எல்லாம் பங்கெடுத்து கொண்டு அவனை டீல்ல விட்டு அவ்வளவுதான், நாங்க பாத்துக்கிறோம் பன்னீர்செல்வத்தை, நாங்க பாத்துக்கிறோம் சசிகலாவை, நாங்க பாத்துக்கிறோம் டிடிவி தினகரனை அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவங்க கஷ்டப்படவே கூடாது அப்படின்ற விஷயத்த மறைமுகமா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதிமுக உட்கட்சி விஷயங்களை நாங்கள் தலையிட போறதில்லை என்று அமித்ஷா சொன்னதுனால எடப்பாடி தலையில இன்னொரு இடியை தான் இறக்கியிருக்காங்க. சரி, இது அதிமுக பாஜக கூட்டணி நிகழ்ந்து இன்றைய நொடிப்பொழுது வரைக்கும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, இப்போ எப்படி அதிமுக கூட்டணி பாஜக இணைந்து செயல்பட போது எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு திமுகவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைப்பதன் மூலமாக எங்க வீட்டுக்கு உணவருந்து வந்த அமித்ஷா அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்ற வரைக்கும் போயிருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் பாஜக கூட்டணியை பிரிச்சிட மாட்டாரு. திடீர்னு நம்முடைய விஜய் வருகின்றார் என்று சொன்ன பிறகு பாஜக அதிமுக கூட்டணியிலே வந்து சேர்ந்துக்குவா விஜய் அப்படின்னு தான் சொல்லுவாரு கண்டி பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜய் கூட்டணிக்கு போக மாட்டாரு.
அதனால அமித்ஷா அவர்கள் எடப்பாடி வீட்டில் வந்து விருந்துண்ணது என்னுடைய பாக்கியம், எனக்கு பெரிய மதிப்பளித்திருக்கீங்க. அந்த அளவுக்கு அமித்ஷா கிட்ட நெருங்கி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னதாக இன்னும் ஒரே ஒரு தயக்கம் மட்டும்தான் இருக்கிறது. அந்த தயக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக அந்த ரெட்டாலையை நாளைக்கே கொடுத்துடக்கூடாதா, நான் தான் பொதுச் செயலாளர் என்று தேர்தல் ஆணையம் சொல்லிடக்கூடாதா, அதை மட்டும் நிறுத்தி வச்சிருக்கீங்களே, என்னத்துக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க? பன்னீர்செல்வம் அதை வச்சுக்கிட்டு தானே எங்களுக்கு தான் வாலாட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால் ரெட்டலையும் நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர் என்று தேர்தல் ஆணையம் அறிவிச்சிச்சுன்னா நிம்மதியாக போயிடுமில்ல, எல்லாத்துக்கும் இறங்கி வந்தேன், இதை மட்டும் செய்ய மாட்டீங்களே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஸோ அதை விட்டு கொடுத்துட்டா பன்னீர்செல்வத்துக்கு தீர்வு கிடைக்காது என்பதனால அதை மத்திய அரசாங்கம் வந்து நிறுத்தி வச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பன்னீர்செல்வத்துக்கு எப்படி மறைமுகமாக சிறப்பான வழிகளை அதிமுகவும் பாஜகவும் ஏற்படுத்தி தரப்போகுது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா பல தருணங்களில் பாஜக இக்கட்டில் இருக்கின்ற போதெல்லாம் தூக்கி நிறுத்தினவங்க தான் டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும். ஸோ ஐடிசி ஹோட்டலில் பதினேழு ஜீரோ ஒன்று அறையில் அமித்ஷா வருவதற்கு முன்பாகவே அறை எடுத்து தங்கியிருந்தார் பன்னீர்செல்வம். ஆனாலும் பன்னீர்செல்வத்தை அழைப்பார்கள் என்று பார்த்தாங்க, அழைக்கவே இல்லை. ஸோ இந்த புறக்கணிப்பெல்லாம் தொடரக்கூடாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். அதனால யாரையும் இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் எடப்பாடிக்கும் அமித்ஷாக்கும் இருக்கணும். சென்ற முறை வந்து டிடிவி தினகரன் இழந்ததுனால தான் அதிமுக ஆட்சி இழந்தது. இந்த முறை யாரை இழக்கக்கூடாது. ஒரு வருடத்துக்கு முன்பாகவே கூட்டணி உறுதியாயிருக்கிறது. ஒவ்வொரு துரும்பையும் இணைக்கணும் அப்படின்னு தலைமைக்கு வேண்டுகோள் வச்சுட்டு எந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். பாஜகவுடைய நிர்வாகிகள் அண்ணாமலை பின்னாடி இருக்கலாம், தொண்டர்கள் அண்ணாமலை பின்னாடி இருக்கலாம். ஆனா அண்ணாமலை எந்த அளவுக்கு வேகமா வேலை செய்ய போறாரோ அதே அளவுக்கு நீங்களும் வேலை செய்யணும். அப்பதான் அண்ணாமலைக்கு பெருமை என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.